நேயர்களுக்கு வணக்கம். சந்திரனால் ஏற்படும் களத்திர தோஷம் என்ற தலைப்பிலே இந்த வீடியோவிலே உரையாற்றுகிறேன். இந்த வீடியோ மிக சிறிய வீடியோ. இதை முழுமையாக பார்த்து நேயர்கள் பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சந்திரன் நமது மனதை ஆள்பவர். மனதிலே குடிகொண்டு கற்பனை சக்திகளை உருவாக்கி நம்மை மேன்மைப்படுத்தக்கூடிய ஒரு அழகான கிரகம். ஜாதகத்திலே சந்திரன் வலுப்பெற்று இருந்தால் அந்த ஜாதகனும் சரி, அந்த ஜாதகியையும் சரி, மிக அழகிய தோற்றத்தை உடையவர்களாக இருப்பார்கள், கவர்ச்சியானவர்களாக இருப்பார்கள். சந்திரன் மனோதத்துவத்துக்கும் கற்பனைக்கும் கல்விக்கும் உரிய ஒரு கிரகம். நல்ல சுபத்தன்மை உடைய கிரகம். அதே நேரத்தில் மன சஞ்சலங்களையும் ஏற்படுத்தி மன வாழ்க்கையிலே குழப்பங்களையும் அடையக்கூடிய சில தோஷங்களையும் அவர் தரு தரக்கூடும். அதுதான் களத்திர தோஷம் என்று சொல்லப்படுகிறது. களத்திர தோஷம் என்பது ஆணாக இருந்தால் அது மனைவிக்கே அமையும் என்றும், அது பெண்ணாக இருந்தால் அது கணவனுடைய குறைபாடுகளை தெரிவிக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. களத்திர தோஷம் என்பது ஒரு கொடிய தோஷம். இவ்வாறான தோஷங்களை அகற்ற பலவிதமான வழிபாட்டு முறைகள் ஜோதிட சாஸ்திரத்தின் பரிகார நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே களத்திர தோஷம் ஒவ்வொரு லக்கினத்திற்கும் சந்திரன் எவ்வாறு தருகிறார் என்ற விவரத்தை சொல்லுகிறேன். மேச லக்கினக்காரர்கள், விருச்சிக லக்கினக்காரர்கள் களத்திர தோஷம் இல்லாத ஒரு நல்ல ஜாதக அமைப்பை கொண்ட ஜாதகர்கள்.
அடுத்து மிதுன லக்கினக்காரர்களும் கன்னி லக்கினக்காரர்களும் களத்திர தோஷமே இல்லாத ஒரு நல்ல லக்கின ஜாதகர்கள். அடுத்து துலாம் லக்கினமும் மீன லக்கினம், இந்த இரண்டு லக்கினமும் களத்திர தோஷம் இல்லாத ஜாதகர்கள். ஆக ஆறு லக்கினங்களை சொல்லி இருக்கிறேன். இந்த ஆறு லக்கினக்காரர்களுக்கும் களத்திர தோஷம் இல்லை. அடுத்து கடக லக்கினத்திலே, சந்திரனுடைய கடக லக்கினத்திலே பிறந்தவர்களுக்கு லக்கினத்திலேயே சந்திரன் அமைந்து இருந்தால் அது களத்திர தோஷம். அவ்வாறான தோஷம் மனவாழ்விலே பல பிரச்சனைகளை உருவாக்கி அந்த ஜாதகனுடைய இல்வாழ்க்கை சுகத்தை கெடுக்கும். அடுத்து இரண்டாம் இடம் என்பது மிக முக்கியமான ஒரு இடம். அந்த இரண்டாம் இடம் தோஷமடைந்தால் நல்ல குடும்ப வாழ்வு இருக்காது, அது குடும்பஸ்தானம். அடுத்து பேச்சுவார்த்தையும் நல்லபடியாக அந்த ஜாதகருக்கு அமைவதற்கு வாய்ப்பு இல்லை. எனவே இரண்டாம் இடம் தீதுபடாமல் இருந்தால்தான் ஜாதகர் நல்ல குடும்ப வாழ்க்கையை பெற முடியும். எனவே இவ்வாறான குடும்ப வாழ்க்கையை பெறுவதற்கு இரண்டாம் இடம் ஏழாம் இடம் தீதுபடாமல் இருக்க வேண்டும். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். நல்ல சுகபோகங்களை அனுபவித்து நமது வம்சாவளியை பெருக்கி மகிழ்ச்சியான ஒரு நிலையை தரக்கூடிய இடம் ஏழாம் இடம். எனவே இரண்டாம் இடமும் ஏழாம் இடமும் தோஷத்துக்கு உட்பட்டால் அது குடும்ப வாழ்க்கையிலே பலவிதமான சிரமங்களை கணவனுக்கோ மனைவிக்கோ கொடுத்து நல்ல வாழ்க்கை இல்லாமல் பலவிதமான சிரமங்களை அந்த ஜாதகர்கள் அடைய நேரிடும். எனவே இரண்டாம் இடம் ஏழாம் இடம் ஆகிய இரண்டு ஸ்தானங்களுக்கு உரிய லக்கினங்கள் ரிஷப லக்கினம். இந்த ரிஷப லக்கினத்திலே இரண்டாம் இடம் ஏழாம் இடம் சந்திரன் இருந்தால் அவர்களுக்கு களத்திர தோஷம்.
அடுத்து சிம்ம லக்கினம். சிம்ம லக்கினத்திலே இரண்டாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் சந்திரன் இருந்தால் அது களத்திர தோஷம். அந்த சிம்ம லக்கினக்காரர்கள் நல்ல குடும்ப அமைப்பை பெற முடியாமலும் நல்ல கணவன் மனைவிக்கு இடையே ஒரு கருத்து ஒற்றுமை இல்லாத ஒரு நிலையையும் பெற்று பல சங்கடங்களையும் இன்னல்களையும் வாழ்க்கையிலே அடைய வேண்டிய ஒரு நிலையை தரும். அதை போன்று கும்பலக்கினம். கும்பலக்கினக்காரர்களுக்கும் இரண்டாம் இடத்திலே சந்திரனும் ஏழாம் இடத்திலே சந்திரனும் இருந்தால் அது களத்திர தோஷம். இவ்வாறான இரண்டாம் இடம் ஏழாம் இடம் ஆகிய இரண்டு இடங்களும் இந்த மூன்று லக்கினக்காரர்களுக்கு களத்திர தோஷத்தை வழங்கி பலவிதமான குழப்பங்களையும் சங்கடங்களையும் துன்பங்களையும் ஜாதகர்களுக்கு தருகின்ற நிலையை சந்திரன் உருவாக்குவார். அடுத்து இதே போன்று மகர லக்கினத்திற்கு இரண்டாம் இடம் ஏழாம் இடம், அடுத்து ஆறாம் இடம் எட்டாம் இடம், அடுத்து பதினோராம் இடம் பன்னெண்டாம் இடம், ஆறு ராசிகளிலே சந்திரன் அமையப்பெற்று அந்த இருந்தால் அந்த ஜாதகர் பல்வேறு இன்னல்களை, பல்வேறு துன்பங்களை, இல்வாழ்க்கை குறைபாடுகளை அனுபவிக்க வேண்டிய ஒரு துர்பாக்கிய நிலை ஏற்படும். அடுத்து ஏழாம் இடத்திலே சந்திரன் இருந்தால் அந்த ஜாதகர் நன்றாக அழகாக நல்ல உடல் கட்டு உடம்பாக கட்டுமஸ்தான தேக ஆரோக்கியமாக இருப்பார். அவரது மனைவியின் அன்புக்கு அவர் அடிமையாக இருப்பார். அதை போன்றுதான் ஏழாம் இடத்திலே சந்திரன் ஒரு பெண்ணின் ஜாதகத்திலே இருந்தால் அந்த ஜாதகர் மிக அழகிய தோற்றமும் நல்ல குணமும் பண்பும் நிறைந்தவராக, ஒழுக்க சீலராக, தன் கணவனை உயிராக மதிக்கக்கூடியவராக அந்த பெண் அமைவார் என்றும், அந்த பெண்ணின் கணவன் அவரது கட்டளைகளுக்கு இணங்கி காதல் கொண்டு மயங்கி நல்ல குடும்பத்தை சிறப்பாக நடத்தி நற்புத்திரர்களை பெற்று மகிழ்வார். உயர்ந்த சுகமான வாழ்க்கையை அனுபவிப்பார். அதை போன்று அவ்வாறான அமைப்பை பெற்ற ஒரு ஜாதகியின் கணவன் தனது மாமனார் வீட்டு சொத்துக்களை நிர்வகிக்கும் பொறுப்பையும் ஏற்று அதன் மூலம் வசதிகளை பெற்று வாழ்வார் என்றும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே சந்திரன் ஜாதகத்திலே கெட்டால் நல்ல வாழ்க்கை இருக்காது, உறவினர்களுடைய பகையை உருவாக்கும், தாய் தந்தையரை விட்டு வெகு தொலைவில் பிரிந்து வாழ வேண்டிய ஒரு நிலையை உருவாக்கும், காதல் தோல்வியை தரும், துக்கத்தை தரும், வேதனை துன்பங்கள் பட்டு அந்த ஜாதகர் மனக்குழப்பத்திற்கு ஆளாவார். பல ஜாதகர்கள் சந்திரன் கெட்டு அமையப்பெற்ற நிலையிலே இருப்பவர்கள் மனநோயாலும் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கக்கூடும் என்றும் கூட ஜோதிட சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், சந்திரன் நமது மனதை ஆள்பவர். நமது உறவுகளையும் நமது நண்பர்களையும் ஒருங்கிணைக்கும் சக்தி சந்திரனுக்கு உண்டு. நமது எல்லையற்ற கற்பனைகள் அது நிறைவேறும் நிலையையும் உருவாக்கி தருவது சந்திரன். அந்த சந்திரன் நல்ல நிலையிலே ஜாதகத்திலே அமையப்பெற்ற ஜாதகர்கள் நல்ல சுகபோகங்களை வாழ்க்கையிலே அனுபவித்து உயரிய புகழையும் பெற்று நல்ல அரசாங்க மதிப்பையும் பெறுவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், சந்திரன் ஒரு ராஜகிரகம், அரச கிரகம். சந்திரன் ராணி என்று சொல்லப்படுகின்ற ஒரு அரச கிரகம் என்பதால் அரசாங்க வழி நன்மைகளையும் கௌரவங்களையும் பட்டங்களையும் அரசு பதவிகளையும் தரக்கூடிய அதிகாரம் சந்திரனுக்கும் உண்டு. அவர் ஜாதகத்திலே வலுத்திருந்தால் பல்வேறு சலுகைகளை அரசாங்கத்து மூலம் அந்த ஜாதகர்கள் பெற்று மகிழக்கூடும், ஆதாயம் பெறக்கூடும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே சந்திரன் இப்போது சொன்ன லக்கினக்காரர்களுக்கு களத்திர தோஷம் ஏற்படும் நிலையை தெரிவித்த காரணத்தின் அடிப்படையிலே சந்திரன் பார்வதி தேவியின் அருளாசியை பெற்றவர். எனவே பார்வதி தேவியை பௌர்ணமி அன்று வழிபாடு செய்து பௌர்ணமி பூஜைகள் செய்து வழிபட சந்திரனால் ஏற்படும் தோஷங்கள் அகலும் என்று ஜோதிட சாஸ்திரத்தின் பரிகார நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பௌர்ணமி பூஜையில் கலந்து அன்றைய தினம் பௌர்ணமி விரதம் கடைபிடித்து வாழ்க்கையிலே அந்த தோஷங்களை அகற்றி மகிழ்ச்சியை பெற்று வாழ வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்களுக்கு என் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, எனது முந்தைய வீடியோக்கள் அனைத்தும் ஜோதிட கருத்துக்கள், ஜோதிடத்திலே உள்ள விதிமுறைகள் போன்றவற்றை தெரிவித்து எளிய முறையிலே நீங்கள் புரிந்து கொள்ளும் வகையிலே பேசி வெளியிட்டிருக்கிறேன். அவை ஏராளமான வீடியோக்கள் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட அவை யூடியூப்பிலே ஒளிபரப்பாகி வருகிறது. அவற்றையெல்லாம் பார்த்து நீங்கள் ஜோதிட நுட்பங்களையும் ஜோதிட கருத்துக்களையும் அறிந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று என் வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.